Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, இனி நீ விரும்பும் நபர் உன்னை விட்டு ஒரு நொடி கூட பிரிய மாட்டார் தங்கமே. ஏன் தெரியுமா? அவர் உன்மேல் அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் வைத்து விட்டார். நானும் உன்னை கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். இப்பொழுதெல்லாம் எதையோ இழந்தது போல, எதையோ பெரியதாக பறிகொடுத்தது போல அமைதியாகவும் தனித்தும் இருக்கின்றாய். உன் முகத்தில் சிரிப்பு இருக்கின்றது, ஆனால் அது வெறும் உதட்டளவில் மட்டுமே இருக்கின்றது. உன் உள்ளத்தில் எப்பொழுதும் ஏதோ ஒரு யோசனை ஓடிக்கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய உறவுகளும் உன்னுடைய நட்புகளும் உன்னுடைய குடும்பத்தாரும் உன்னிடம் பேசும் பொழுது உன் உதடு மட்டுமே பதிலளிக்கின்றது. ஆனால் உன் உள்ளமும் மனமும் ஏதோ சிந்தனையில் இருக்கின்றது. ஏன் தங்கமே, எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை உன் மனதில் சுமந்து கொண்டு இருக்கின்றாய்? எதுவாக இருந்தாலும் என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நீ விரும்பிய உன்னுடைய துணை உன்னுடனே இருப்பார். ஒரு நிமிடம் கூட அவர் உன்னை விட்டு இனி விலகவே மாட்டார் தங்கமே. உங்கள் இருவரின் மனம் இப்பொழுது ஒத்துப்போய் இருக்கின்றது. அதனால் உங்களை பிரிக்க எந்த ஒரு சக்தியும் இங்கு இல்லை தங்கமே. நீ பிரச்சனைகளை மிக அருகில் வைத்தால் அது பெரியதாகவும் பாரமாகவும் இருக்கும். நீ தூரத்தில் வைத்து பார், மிக சிறியதாக இருக்கும் தங்கமே. இருக்கும் பிரச்சனைகளை கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ செய்து கொண்டே இரு. உனக்காக உன் துணை உறுதுணையாக இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காதே, அஞ்சாதே. வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் இன்னல்கள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் இரு தங்கமே. அனைத்தும் நன்றாகவே இருக்கும். மனித உலகில் யாருக்கு உண்மையாக இருந்தாலும் இறுதியில் ஏமாற்றம்தான் என்பது உனக்குத்தான். வாழ்க்கையை புரிந்து நடந்து கொள். உன் துணை உனக்கானவரே. உன்னை விட்டு ஒரு நொடி கூட அவர் பிரிய மாட்டார் தங்கமே. கவலை கொள்ளாமல் இரு. ஓம் சக்தி பராசக்தி.